தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். திமுகவுக்கு தேவேந்திரகுல வேளாளர்கள் ஓட்டு போடக்கூடாது என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு ஜூலை மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி இதே நாளில் தாமிரபரணியில் பதினேழு தேவேந்திரகுல வேளாளர்கள் அடித்து படுகொலை செய்யப்பட்டார்கள். மாஞ்சோலை தோட்டத்தில் பணிபுரிகின்ற அந்த தோட்ட தொழிலாளர்கள் கூலி உயர்வு கேட்டு போராடினார்கள். திருநெல்வேலி கலெக்டர் அலுவலகத்தில் இந்த போராட்டம் நடைபெற்றது. திட்டமிடப்பட்ட இந்த தாக்குதல் காவல்துறை கண்மூடித்தனமாக தாக்கியதில் பதினேழு தேவேந்திரகுல வேளாளர்கள் தாமிரபரணி ஆற்றுக்குள் அடித்து வீசப்பட்டார்கள். காவல்துறை இந்த பயங்கரவாதத்தை நடத்தியது. பதினேழு தேவேந்திரகுல வேளாளர்கள் கூலி உயர்வு கேட்டு போராடி தங்களுடைய உயிரை நீத்தார்கள். இது திமுக அரட்சி ஆட்சியில் நடைபெற்றது. கருணாநிதி முதலமைச்சராக இருந்தார். அப்பொழுது நடைபெற்ற இந்த காவல்துறை அட்டகாசம், தாமிரபரணியில் நடைபெற்ற படுகொலை, பதினேழு தேவேந்திரகுல வேளாளர்கள் உயிர் நீத்தார்கள். இது மறக்க முடியாது. தமிழகத்தின் ஜாலியன் வாலாபாக் படுகொலை என்று சொல்லலாம். ஜாலியன் வாலாபாக் என்ற இடத்தில் அந்த மைதானத்துக்குள் ஜெனரல் டயர் துப்பாக்கியால் சுட்டான். யாருமே ஓட முடியாதபடி அந்த மைதானத்துக்குள்ளேயே சுற்றினாங்க. ஆனால் ஓட ஓட சுட்டு பலர் கொல்லப்பட்டார்கள். அதே மாதிரி தான் இன்னைக்கு காவல்துறையுடைய அட்டகாசம் தாங்க முடியாமல், அடி தாங்க முடியாமல் அந்த தாமிரபரணி ஆற்றுக்குள்ளே விழுந்தாங்க நிறைய பேர். அங்கிட்டு பாதை கிடையாது, ஆறு தான் இருந்துச்சு. ஆ தங்களுடைய உயிரை காப்பாற்றிக் கொள்வதற்காக தாமிரபரணி ஆற்றுக்குள்ளே குதிச்சாங்க. ஆற்றுல மூழ்கி பதினேழு பேர் இறந் இறந்தார்கள். இதில் பலர் காவல்துறையால் கடுமையாக தாக்கப்பட்டவர்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. அந்த நினைவு நாள் என்னமோ கருணாநிதி அரசாங்கம் வந்து யோக்கியமான அரசாங்கம் சொல்லுவாங்க, திமுக பெரிய யோக்கியமான ஆட்சின்னு சொல்லுவாங்க. ஆனால் திமுக ஆட்சியில் தான் இந்த காவல்துறை அராஜகம் நடைபெற்றது. தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தின் மீது திட்டமிட்டு நடத்தப்பட்ட தாக்குதல். இந்த பதினேழு தியாகிகளுடைய நினைவு நாள் இன்றைக்கு அனுசரிக்கப்படுகிறது. மாஞ்சோலை தாமிரபரணியில் உயிர் நீத்த அந்த தியாகிகளுக்கு வீர வணக்கத்தை செலுத்துகிறோம். நாம் தமிழர் கட்சி சார்பில் வீர வணக்கத்தை செலுத்துகிறோம். இது தேவேந்திரகுல வேளாளர்கள் சமூகத்தின் மீது நடத்தப்பட்ட திட்டமிடப்பட்ட ஒரு தாக்குதல். இந்த தாக்குதலை வன்மையாக கண்டிக்கிறோம். எத்தனை வருஷம் ஆனாலும் இதை நாங்கள் மறக்க மாட்டோம், பொதுமக்களும் மறக்க மாட்டாங்க. இந்த நேரத்தில் தேவேந்திரகுல வேளாளர்களுக்கு வைக்கிற ஒரே ஒரு வேண்டுகோள், நீங்கள் மறந்து கூட திமுக பக்கம் ஓட்டு போட்டுறக்கூடாது. ஏன்னா இந்த தாமிரபரணி படுகொலையை நிறைவேற்றியது திமுக. அதனால் திமுகவுக்கு நீங்கள் ஓட்டு போட்டுறக்கூடாது. இன்றைக்கி தேவேந்திரகுல சமுதாயத்தை சார்ந்த அமைப்புகள் பல தேவேந் திமுகவுக்கு ஆதரவு தெரிவிக்கலாம். ஆனால் தப்பித்தவறி தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்து மக்களுடைய ஒரு ஓட்டு கூட திமுகவுக்கு போகக்கூடாது. இந்த நினைவு நாளில் தாமிரபரணியில் உயிர் நீத்த அந்த பதினேழு தேவேந்திரகுல வேளாளர்களுக்கு நாம் தமிழர் கட்சி சார்பில் அஞ்சலி செலுத்துகிறோம். தேவேந்திரகுல வேளாளர்கள் அரசியல் விழிப்புணர்வு பெற வேண்டும், அரசியலில் காலூன்ற வேண்டும். தேவேந்திரகுல வேளாளர்கள் விரைவில் பட்டியலிலிருந்து வெளியேற வேண்டும் என்று விரும்புகிறோம்.